நடிகர் ரஜினிகாந்துடைய திரைப்படத்துக்காக எஃப்டிஎஃப்எஸ்க்கு முண்டி அடிச்சுக்கிட்டு மோதி எல்லாருமே டிக்கெட் எடுத்து பார்த்திருப்போம். ஆனா ரஜினிகாந்த் அவர்களே ஒரு ஹீரோவுடைய படத்துக்காக ஓடி போயிட்டு அந்த எஃப்டிஎஃப்எஸ் டிக்கெட் வாங்கணுன்றதுக்காக பயங்கரமா வேலையெல்லாம் பார்த்து அடி விழுந்து எந்திரிச்செல்லாம் வாங்கியிருக்கிறாராம். அந்த ஹீரோ யாரு அப்படின்றது தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துல அபூர்வ ராகங்கள் திரைப்படம் மூலியமா தமிழ் சினிமாவுக்கு இன்ட்ரடியூஸ் ஆனவர் ரஜினிகாந்த் அவர்கள். இவர் ஃபர்ஸ்ட் வில்லனா வந்து அப்புறமா ஹீரோவா இப்ப எழுபது வயதுகளை கடந்துமேவும் ஹீரோவாவே வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. இவருடைய திரைப்படங்களுக்காக பலருமேவும் விழுந்தடிச்சு போய் டிக்கெட் வாங்குறது என்ன, பேனர் வைக்கிறது என்ன அப்படின்னு ஸ்டில் அது வந்து கண்டினியூ ஆயிட்டு தான் இருக்குது. நம்ம அப்பா கேட்டகிரிலாம் வந்துட்டு இன்னுமுமேவும் ரஜினிகாந்த் அவர்களுடைய ஃபேனாக தான் இருப்பாங்க. நம்மளுமேவும் ரஜினிகாந்த் அவர்களுடைய ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கேட்டகரியில இப்போ வரைக்கும் ஸ்டில் ஹீரோவாவே இருந்துட்டு இருக்கக்கூடிய ரஜினிகாந்த் அவர்களுடைய திரைப்படத்தை பார்க்கறதுக்கு எல்லாரும் போனாலும் ரஜினிகாந்த் அவர்களே வந்துட்டு ஒரு படத்துக்காக எஃப்டிஎஃப்எஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு முண்டி அடிச்சுட்டு போயிருந்திருக்கிறாரு. நம்ம மன்னன் திரைப்படத்துல சின்ன தம்பி படம் பார்க்க போறதுக்கு அப்போ ரஜினிகாந்த் மற்றும் கவுண்டமணி ரெண்டு பேரும் போய் அந்த டிக்கெட் வாங்குற அந்த ஒரு காமெடி சீன் இருக்கும் இல்லையா, சட்டை பாக்கெட்லாம் கிழிச்சுக்கிட்டு கண்ணாடியெல்லாம் உடச்சுக்கிட்டு ஒரு டிக்கெட்டை வந்து வாங்கிட்டு வருவாங்க. அந்த கூட்டத்து மேல ஏறி நடந்து குதிச்சு. அது வந்து ஜஸ்ட் ஒரு ஒரு படத்துல வரக்கூடிய சீன் கிடையாது, அந்த மாதிரி ரியலாவே அவர் லைஃப்ல நடந்திருக்கு. அது எந்த ஹீரோக்காக ரஜினிகாந்த் அவர்களே போய் சண்டை போட்டு டிக்கெட் வாங்குறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கர்நாடக சூப்பர் ஸ்டாரான ராஜ்குமார் அவருடைய படத்துக்காக தான். இவருடைய படங்களுக்காக இவர் எப்பவுமே இப்படிதான் போயிட்டு எஃப்டிஎஃப்எஸ் வாங்குவாரா. அதுல முக்கியமா ஒரு படத்துக்காக வந்து வாங்க போகும்போது இந்த மாதிரி தான் ரொம்ப கஷ்டப்பட்டு போய் அடிச்சு பிடிச்சு வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. இதை பார்த்து அவருடைய ஃப்ரெண்ட் ஒருத்தவர் வந்து இவருக்கு சேலஞ்ச் கொடுத்திருக்கிறாரு, நீ கன்னட சூப்பர் ஸ்டாருக்கு வாங்கிட்ட அப்படியே எம்ஜிஆருடைய படத்துக்கும் வாங்கி காட்டு பார்ப்போம் அப்படின்னு. அப்பதான் சரின்னு அந்த சேலஞ்சை அக்செப்ட் பண்ணிட்டு தாய்மேல் ஆணை திரைப்படம் வந்தப்போ காலையில நாலு மணி ஷோக்காக அவர் பயங்கரமா கூட்டத்துல எல்லாம் நின்று அடிச்சு பிடிச்சி அந்த டிக்கெட் வாங்குறதுக்காக போயிருந்திருக்கிறாரு. சோ இருநூறு பேர் இருந்த கூட்டத்துல வெறும் நாற்பது டிக்கெட் தான் இருந்திருக்கு. அதுல போய் அந்த டிக்கெட்டை வாங்கி எடுத்துட்டு வந்த அனுபவம் வந்து ரஜினிகாந்த் அவர்களுக்கு மறக்க முடியாத ஒரு அனுபவம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வீடியோ பத்திர உங்களுடைய கருத்து இருந்தா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா கூட ஷேர் பண்ணலாம்.